ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்திலே மிக கொடுமையான நோய்னா அது கேன்சர்னு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா இப்போ இந்த medical ஃபீல்டில் எவ்வளோதான் அட்வான்ஸ்டான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்தாலும் இந்த கேன்சரை கம்ப்ளீட்டாக cure பண்ணுறதுக்கான ட்ரீட்மெண்ட்டோ இல்லை அதுக்கான மருந்தோ இன்னும் கண்டுபிடிக்கல. அதுதாங்க வந்து ரொம்ப துயரமான news. ஆனால் இப்போ வந்திருக்கிற news என்னன்னா, ரஷ்யன் scientist வந்து இந்த கேன்சரை கம்ப்ளீட்டாக cure பண்ணுறதுக்கான மெடிசனை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த news வந்து cancer பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் எல்லா மக்களுக்கும் வந்து எப்படி சொல்றது, ரொம்ப நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய மற்றும் ரொம்ப சந்தோஷமான நியூஸும் கூட சொல்லலாம். ஸோ அந்த அவங்க கண்டுபிடிச்ச அந்த மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்னைக்கு வரைக்கும் cancer ட்ரீட்மெண்ட்னாலே கீமோதெரபி தான். அதுவும் வந்து இந்த கீமோதெரபியால வந்து எல்லா வகையான கேன்சரை வந்து cure பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கீமோதெரபியை, அதாவது இந்த கீமோதெரபி பண்ணிட்டு இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து கஷ்டப்படுறதெல்லாம் கேட்கும் போதே வந்து ரொம்ப வலியும் வேதனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ வலியும் வேதனையும் கொடுக்குற இந்த கீமோதெரபி treatment தவிர வேற எந்த ட்ரீட்மெண்ட்டுமே இந்த cancer cure பண்ணுறதுக்கு இல்லையா நாமெல்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது தான் இப்போ ரஷ்யன் scientist வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்கிற இந்த ENTEROMIX vaccine வந்து ஒரு ஆறுதல் கொடுக்குது. ஸோ இந்த ENTEROMIX வேக்சினோட ஸ்பெஷல் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து எம்ஆர்என்ஏ அப்படின்ற கேட்டகரின்னு சொல்கிறாங்க. அதாவது எம்ஆர்என்ஏ அப்படின்றது நம்ம ஜீன்ல இருக்கிற டிஎன்ஏ, ஆர்என்ஏ அந்த மாதிரியான ஒரு டைப் vaccine. ஸோ இந்த தடுப்பூசியை Russia வில் இருக்கிற National Medical Research Radiological Centre, அதாவது என்எம்ஆர்ஆர்சி மற்றும் Engelhardt Institute of Molecular Biology Centre கூட சேர்ந்து இந்த வேக்சினை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இந்த வேக்சினோட ஸ்பெஷல் என்னன்னா, இந்த cancer நோயாளியோட ஜெனட்டிக் ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாத்திக்கலாம். இந்த ENTEROMIX வேக்சினை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காலோரெக்டல் cancer, அதாவது பெருங்குடல் cancer இருக்கிற ஒரு நாற்பத்தெட்டு பேருக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அந்த நாற்பத்தெட்டு பேர்லயும் வந்து நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து இந்த vaccine யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லைன்னு சொல்றாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கேன்சர்லேயே வந்து ரொம்ப கொடூரமான கேன்சர்னா வந்து அது மெலானோமா cancer தான் சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி வருதுன்னா, நம்ம ஸ்கின்க்கு வந்து கலர் கொடுக்குற பிக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெலனின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மெலனின்னால வர cancer தான் வந்து இந்த மெலனோமா cancer. இந்த மெலனோமா cancer வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட், அப்புறம் இதை cure பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரஷ்யன் சயின்டிஸ்ட்லாம் கண்டுபிடிச்ச இந்த ENTEROMIX வேக்சினை வந்து அடுத்ததான் வந்து மெலனோமா cancer இருக்கிற பேஷண்ட்க்கு டெஸ்ட் பண்ணி அவங்களையும் வந்து நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ்லாம் கிடைச்சதுன்னா இதை அடுத்து பொதுமக்களோட, அதாவது பொதுமக்கள் மேலே யூஸ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் வாங்க போகிறாங்களாம்.
ஸோ எது எப்படியோ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு cancer cure பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மருந்தை கண்டுபிடிச்சது ஒரு அதாவது ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரியான news தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேக்சினுக்கு வந்து இந்த பாக்கி அதாவது நிறைய வந்து கிளினிக்கல் ட்ரையல் டெஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு கூடிய சீக்கிரம் மக்கள் பயன்பாட்டுக்கு விட்டாங்கன்னா இன்னும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த vaccine வந்து ஏழை ஏழை மக்கள்கள் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு சீப்பாக இருக்கணும். இதுதான் வந்து எல்லாரோட ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் இப்போ வரைக்கும் கேன்சருக்கு கொடுக்குற treatment கீமோதெரப்பி பற்றி கொஞ்சம் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. இதில் இந்த கீமோதெரப்பி அப்படின்ற நேம் எப்படி வந்துச்சுன்னா, கீமோ அப்படின்னா கெமிக்கல் அப்படின்னு அது அப்படின்னு மீனிங், அண்ட் தெரப்பி அப்படின்னா treatment அப்படின்னு மீனிங். அதாவது கெமிக்கல் மெத்தடில் கொடுக்குற treatment, அதனால தான் இது வந்து கீமோதெரப்பின்னு சொல்கிறாங்க. இந்த treatment பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும்னா, இப்போ cancer சிம்டம்ஸ் இருக்கிற ஒரு பேஷண்ட் வந்து ஒரு டாக்டர் கிட்ட செக்கப் செக்கப்புக்காக போகும்போது அந்த டாக்டர் ப்ரீலிமினரி செக்கப் எல்லாம் முடிச்சுட்டு இந்த கே இது cancer தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் இந்த கீமோதெரப்பி treatment க்கு சஜஷன் கொடுப்பாரு. ஆக்சுவலாக இந்த treatment டூ ஸ்டேஜஸில் நடக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இது எந்த வகையான cancer, இது அந்த பேஷண்ட் பாடியில் எவ்வளோ இடத்த அஃபெக்ட் பண்ணியிருக்கு, இது ஸ்டார்டிங் ஸ்டேஜா இல்லை ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகி இருக்கான்னு செக் பண்ணிட்டு இதுக்கு எத்தனை சிட்டிங் ரேடியேஷன் கொடுக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு தான் அது அதுக்கப்புறம் தான் அந்த செகண்ட் ஸ்டேஜ் treatment டுக்கு போவாங்க. செகண்ட் ஸ்டேஜ் treatment தான் நாம் எல்லாருமே காமனாக சொல்கிற அந்த ரேடியேஷன் கொடுக்குற ப்ராசஸ். இந்த ரேடியேஷன் பாஸ் பண்ணும்போது அதாவது என்ன நடக்கும்னா, ஃபஸ்ட்டு ஒரு medicine, அதாவது ஒரு மெடிசனை வந்து பேஷண்ட் பாடியில் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த medicine அந்த பாடிக்குள்ளே போய் அந்த cancer அஃபெக்ட் ஆன இடத்துல அந்த cancer செல்ஸை சுற்றி அசம்பிள் ஆகும். அவங்க இன்ஜெக்ட் பண்ண அந்த medicine ஃபுல்லாக அந்த பேஷண்ட் பாடியில் இருக்கிற cancer செல்ஸை ரீச், அதாவது cancer செல்ஸை ரீச் ஆனதுக்கப்புறமா அந்த லேசர் லைட்டை அந்த அதாவது அந்த அஃபெக்ட் ஆன ஏரியாவுக்கு மேலே இருக்கிற ஸ்கின் வழியாக பாஸ் பண்ணுவாங்க. இப்படி அவங்க பாஸ் பண்ணுற லேசர் ஹீட்டை அந்த cancer செல்ஸை சுற்றி இருக்கிற medicine அப்சர்வ் பண்ணிக்கும். இப்படி இந்த ஹீட்டை அந்த medicine ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிட்டு அப்புறம் அந்த ஹீட்டை வந்து ஒரே டைமில் வந்து அந்த cancer செல்ஸ் மேலே எமிட் பண்ணும். இப்படி ஒரே நேரத்தில் நிறைய ஹீட்டை அந்த cancer செல்ஸ் மேலே படும்போது அந்த cancer செல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக பேர்ன்ட் ஆயிரும். இப்படியே அந்த அந்த பிளேஸில் இருந்த இந்த cancer செல்ஸை ரிமூவ் பண்ணுவாங்க. இப்படியே அந்த பேஷண்ட் பாடியில் எவ்வளோ ஏரியாவில் இந்த cancer செல்ஸ் அஃபெக்ட் பண்ணியிருக்கோ அத்தனை முறை இந்த ரேடியேஷன் ப்ராசஸை பண்ணுவாங்க. கேட்டாலே கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இந்த கீமோதெரபி மெத்தட் cancer treatment பண்ணும்போது தான் அந்த பேஷண்ட்டுக்கு அவ்வளோ பெயின் இருக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இந்த treatment ல ரேடியேஷன் பாஸ் பண்ணுறதால அந்த பேஷண்ட் தலையில இருக்கிற முடியெல்லாம் கொட்டிரும், பாடியும் ரொம்ப டல் ஆயிரும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கேன்சரால் கஷ்டப்படுறதை விட இந்த கீமோதெரபி treatment ஆல கஷ்டப்படுறது ரொம்ப வேதனைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இனி கஷ்டப்பட வேணாம், அதுக்கு தான் இந்த ENTEROMIX vaccine வந்துருச்சேன்னு நிறைய cancer பேஷண்ட் நிம்மதி அதாவது நிம்மதியாகி பெருமூச்சு விட ஆரம்பிச்சிருக்காங்களாம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் news N channel நான் கண்டினியூ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.